Hello and hi friends, இன்றைக்கி வந்து மத்தியானம் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரசசோறு. எனக்கு தக்காளி ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் தக்காளி ரசம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து தொட்டுக்க வந்து பொட்டேட்டோ. தம்பி எப்போவுமே பொட்டேட்டோ இல்லாமல் சாப்பாடு சாப்பிடவே மாட்டான். ஸோ அவனுக்கு நீ எப்போவுமே பொட்டேட்டோ பண்ணிடுவாங்க. அப்புறம் கத்திரிக்காய் பச்சடி. கத்திரிக்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because ஸ்கின்லாம் வந்து நல்லா ஷைனிங்காக பளபளன்னு வச்சுக்கும் அப்படின்றதுக்காக எனக்கு கத்திரிக்காய் ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் நேற்று பண்ண அந்த என்னது கருவாடு சாப்பீஸ். ஸோ கருவாடு சாப்பீஸ்க்கு ரசத்துக்கும் சும்மா சுல்லுன்னு சூப்பராக இருக்கும். ஸோ இது அப்படியே இத்தனை சைட் டிஷ்ஷோட சாப்பாடு ரசம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்க போது. நான் சூப்பராக ரசித்து சாப்பிட போகிறேன் கைஸ். டாட்டா, பாய். நான் நல்லா சாப்பிட போகிறேன். நான் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த சாப்பாடு, இந்த ரச சாப்பாடு இருக்கு இல்லையா, இந்த சாப்பாடை வாயில் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இந்த கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அப்படியே இந்த ஹாஃப் கத்திரிக்காவை அப்படியே உள்ளே இறக்கணும்னு வைங்களேன், அவ்வளோ எம்மி டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு இனிப்பு அப்படியே நாக்கில் ஊறுது பாருங்க, சூப்பராக. ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும் காய்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.